Hello friends, இன்றைக்கி நம்ம பெண்களுக்கு தேவையான 8 kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டு சிங்க்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடிக்கடி துர்நாற்றம், புழு பூச்சி எல்லாமே வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சிங்க்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சிங்க்கு உள்ளுக்குள்ளே ஒரு நார்மல் பேப்பரை அப்போல்லாம் நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் நீங்கள் வச்சு விட்டுருங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இந்த நியூஸ் பேப்பர் மேலே அப்படியே நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கை வச்சு ஒரு குழி மேலே நீங்கள் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக டெட்டால் எடுத்துக்கலாங்க. டெட்டால் ஒரு இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கம்போர்ட்டும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் மட்டும் டெட்டாலு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ளே கொஞ்சமாக மட்டும் ஊற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர்லேருந்து கொஞ்சமாக டெட்டால் தண்ணி இறங்க இறங்க அந்த சிங்க்கு பைப்பு பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே கிளியர் ஆகிடும். முக்கியமாக புழு பூச்சி கரப்பாம்பூச்சி எல்லாமே இறந்து போயிடும். துர்நாற்றம் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி கோதுமை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நம்ம அதிகமாக கோதுமை வாங்கி வச்சாலே சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி எல்லாம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்க 2-3 பிரியாணியில் இதுக்குள்ளே போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் நீங்கள் வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணாலே ஒரு கொஞ்ச நாள் மட்டும் நல்லா இருக்குங்க. நாளாக நாளாக ஒவ்வொரு வெங்காயம் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அந்த மாதிரி வெங்காயம் மழை காலமாக இருக்கட்டும் வெயில் காலமாக இருக்கட்டுங்க, வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் கெட்டு போன வெங்காயம் இருந்தாலோ அதை எடுத்து நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை எப்போவுமே நீங்கள் அடைச்சி வைக்காமல் நல்லா பலாசுனா நீங்கள் வெங்காயத்தை வச்சு விட்டுக்கணுங்க. இது போல் ஒரு அட்டை பாக்ஸ் அப்போல்லாம் நீங்கள் அடியில் ஒரு பை போட்டுனாலும் வெங்காயத்தை இது போல் நீங்கள் பலாசுன்னு வச்சு விட்டிங்கன்னா இந்த வெங்காயம் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மேலால் வெங்காயத்தூள்லாம் இருக்கு இல்லையா, அதில் லைட்டாக நீங்கள் கீழே வச்சு எடுத்தாலே அந்த வெங்காயத்தூளுமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இது போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நம்ம குக்கரில் எப்போ சாப்பாடு வச்சாலும் சரி குழம்பு வச்சாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி நிறைய பேர் அப்படியே வச்சுருவீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் பாருங்கள் சாப்பாடு வச்சேன். சாப்பாடு வச்ச உடனே மூடி ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். அந்த கேஸ்கட்டை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. கேஸ்கட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணி வச்ச பின்னாடி இதில் நிறைய பேர் டேரெக்டாக தண்ணியில் நனைச்சி அப்படியே வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த கேஸ்கட்டை அப்படியே வச்சுட்டு ஒரு அகலமான நம்ம தட்டு எடுத்துக்கலாங்க. தட்டு எடுத்துகிட்டு இந்த தட்டுக்குள்ளே நம்ம கேஸ்கட்டை வச்சு விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கேஸ்கட்டை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சாலே போதுங்க. இந்த கேஸ்கட்டு ரொம்ப நாளைக்கு உழைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நம்ம குக்கரில் சாப்பாடு செய்யும்போது அந்த குக்கர் மூலன்னு பார்த்தீங்கன்னா காற்றெல்லாம் வெளியில் வந்துட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்ருக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராமல் இருக்குங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது முக்கியமாக நீங்கள் சாப்பாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமும் சாப்பாடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் போல் இது போல் நீங்கள் தண்ணி உரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா குக்கர் கேஸ்கட் லைஃப் ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு சின்னதாக ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு கல் உப்பும் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த துணியை நம்ம நாலாக ஃபுல்லாக பிடிச்சிட்டு நல்லா நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு குட்டியாக ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். அப்படிலாம் ஒரு லப்பர் பேண்டுமே நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் 2 மாதத்துக்கு ஒரு டைம் இல்லை 3 மாதத்துக்கு ஒரு டைம் மல்லிகை பொருள் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் அந்த பாக்ஸ்லலாம் நம்ம கொட்டி வைக்கிறோம் இல்லையா, மீந்து போன பொருளை அப்படி நம்ம கவரில் கட்டி வச்சுருவோங்க. அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது சீக்கிரமாக வண்டு பூச்சி வந்துடும். அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கட்டி வச்ச உப்பு கல் இருக்கு இல்லையா, அந்த உப்பு கல்லை இந்த பாக்ஸ் உள்ளுக்குள்ளே நீங்கள் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா போதும், ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் பாக்ஸுக்குள்ளே மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வாசனை மாறாது, வண்டு புழு பூச்சியுமே வரவும் செய்யாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பென் கேப் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பெண்ணோட மொனை பகுதி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு 5 போல் நான் எடுத்துருக்குங்க. இது அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பழைய இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ் அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. இது உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஒரு கொஞ்சம் போல் மட்டும் க்ளூ கம் ஊற்றிக்கிறேன். அப்போல்லாம் நீங்கள் பெவிக்கால் அனபாண்டு எதுனாலும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் நார்மல் கம் எடுத்துகிட்டு லைட்டாக உள்ளுக்குள்ளே நல்லா எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுறேன். அதுக்கப்புறம் நம்ம பென் கேப் மொன்ன பகுதி இருக்கு இல்லையா, இதை நம்ம கொஞ்சம் தள்ளி தள்ளி எல்லாமே நம்ம ஒட்டி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஒட்டி வச்சாச்சு. ஒட்டி வச்ச பின்னாடி ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம ஃபேன் காற்று ஆற விட்டுக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் போட ஆயிடுச்சு. ஃபேன் காற்றுக்கு நல்லா ஆற விழுந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஊதுத்தியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஊதுத்தி பற்ற வச்சுட்டு இந்த ஒவ்வொரு பென் கேப் முனையிலையும் இது உள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டா போதும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம நிறைய பேர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஊதுத்தி ஸ்டாண்ட் எதுவுமே இருக்காதுங்க. அதுக்காக இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் ஊதுவத்தி ஃபுல்லாகவே இது உள்ளுக்குள்ளே நான் வச்சு விட்டுட்டேன். இப்போ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோசைக்கல் எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தோசைக்கல் மட்டும்தாங்க வச்சுருப்போம். ஒரே தோசைக்கல் நம்ம சப்பாத்தி செய்கிறது, மீன் பொரிக்கிறது, அதுக்கப்புறம் தோசை ஊற்றுறது எல்லாமே நம்ம செய்யும் போது தோசைக்கல்ல தோசை எழுந்து வராது. அது மட்டுமே இல்லாமல் தோசைக்கல் நல்லா துருப்பிடிச்சும் போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க.
ஒரு ஸ்பூனுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆனியன் வச்சு நல்லா நம்ம தோசைக்கல் நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சி விட்ட பின்னாடி இது மேலால் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணி வச்சு நல்லா நம்ம தொடச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்துட்ட பின்னாடி அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றும் போது ஒரு கொஞ்சம் தாராளமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா பக்கம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். தோசை நல்லா வெந்து வரணுங்க, அது வரைக்கும் திருப்பி போடாதீங்க. தோசை நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் கரண்டி வச்சு லைட்டாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது எல்லா தோசைக்களும் ரொம்ப சூப்பராக தோசை எழுந்து வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தோசை வராத சமயங்களில் இந்த டிப்பை நான் ஃபாலோ பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசருக்குள்ளே நல்லா மலை மலையாக ஐஸ் கட்டி பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி ஐஸ் கட்டி பிடிச்சிருந்தாலே கரண்ட் பில் ரொம்ப ஜாஸ்தியாக வருங்க. அந்த மாதிரி மலை மலையாக ஐஸ் கட்டி பிடிக்காமல் இருக்க, கரண்ட்டு பில் ஜாஸ்தி வராமல் இருக்க கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ஃப்ரிட்ஜு சைடில் பாருங்கள், ஒரு ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு இல்லையா, இதை அழுத்தி விட்டு ஐஸ் கட்டி ஃபுல்லாக கரைய வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கரண்ட்டு பில் ரொம்ப ஜாஸ்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஐஸ் கட்டி ஃபுல்லாக கரையிறதுக்கு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஆகுங்க. அது வரைக்கும் ஃப்ரிட்ஜு உள்ளுக்குள்ளே தண்ணி தண்ணி சொட்ட சொட்ட விழுந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரீசருக்குள்ளே ஃபஸ்ட்டு என்ன பொருள் இருக்கோ அதில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜு சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஒயரும் கழட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு கொட்டாங்குச்சின்னு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே மலை மலையாக ஐஸ் கட்டி பிடிச்சிருந்தாலும் இந்த கொட்டாங்குச்சி வச்சு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தள்ளினா போதுங்க. எவ்வளோ ஐஸ் கட்டி பிடிச்சிருந்தாலும் எடுக்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கை வலி இருக்காது, ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஃப்ரீசர் உள்ளுக்குள்ளே எந்த வித கிராச்சஸ் எதுவுமே ஏற்படாது. அதனால் தயங்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லா ஐஸ் கட்டியும் இதே போல் நம்ம எல்லாமே தள்ளி விட்டு ஓரம் கட்டி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நிறைய ஐஸ் கட்டி நான் ஓரம் தள்ளி கட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஐஸ் கட்டி ஃப்ரீசர் உள்ளுக்குள்ள இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி ஒரு பிளேட் எடுத்து இந்த ஐஸ் கட்டி ஃபுல்லாக இருக்கு இல்லையா, இந்த ஐஸ் கட்டி எல்லாமே நம்ம பிளேட்டுக்குள்ளே தள்ளி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் ஐஸ் கட்டி ரிமூவ் பண்ணும்போது ஐஸ் கட்டி ரொம்ப சூப்பராக கிளியர் ஆகிடுங்க. இதனால் கரண்ட்டு பில் ஜாஸ்தி ஆகவே செய்யாது. இப்போ நம்ம எல்லா ஐஸ் கட்டி எடுத்து முடிச்சிட்ட பின்னாடி அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஐஸ் கட்டி பிடிக்காமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு நம்ம சின்னதாக ஒரு பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பகுதி நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸுக்குள்ளே பாருங்கள், ஒரு கத்தி வச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது போல் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் போடும்போது உருளைக்கிழங்கு உள்ளுக்குள்ளே ஜூஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாம் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வர செய்யும். அதுக்கப்புறம் இது மேலே நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட் நீங்கள் சேர்த்துட்ட பின்னாடி இது கூடவே நீங்கள் இட்லிக்கு போடக்கூடிய சோடா ஒரே ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த சால்ட்டு, சோடா, உருளைக்கிழங்கு ஜூஸு இது மூணு மட்டும் இருந்தால் போதுங்க. இதை வச்சு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள் ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோங்க. பாருங்கள், இப்போ நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துருக்கோம். உருளைக்கிழங்கு வச்சுட்டு ஃப்ரிட்ஜு உள்ளுக்குள்ளே எல்லா பக்கமும் நீங்கள் நல்லா நீங்கள் தேய்ச்சி விடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது ஃப்ரிட்ஜு உள்ளுக்குள்ளே ஐஸ் கட்டி இருந்தாலும் வந்துடும். ஐஸ் கட்டி பிடிக்காமல் இருக்கவும் இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வச்சு எல்லா பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்ட பின்னாடி ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே விட்டுறணுங்க. 10 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. துணி வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நம்ம தேய்ச்சோம் இல்லையா, அதை எங்கெல்லாம் நீங்கள் தேய்ச்சிங்களோ எல்லா பக்கமும் இந்த துணியை வச்சு நம்ம தேய்ச்சிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஐஸ் கட்டி பிடிக்கவும் செய்யாது. ஃப்ரிட்ஜு நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு துர்நாற்றம் எதுவுமே இருக்காதுங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே நல்லா நம்ம தொடச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மாதத்தில் ஒரு 2 டைம் மட்டும் பண்ணால் போதுங்க. உங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே மழை மழையும் ஐஸ் கட்டி பிடிக்கவும் செய்யாது. உங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கரண்ட்டு பில் ஜாஸ்தியாக வரவும் செய்யாது. துர்நாற்றம் எதுவுமே இருக்காது. சொட்ட சொட்ட ஃப்ரிட்ஜுக்குள்ளே தண்ணியும் ஒழுகாது. அதனால நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த டிப்பு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.